எட்டாவது மந்திரம் அன்னைப்பத்தில். ஏழாவது மந்திரத்தில் வந்து வெள்ளைக்கு அந்த ஆடைகள் அதெல்லாம் பற்றி பேசுகிறோம். எட்டில் தாலி அருகினர் சந்தன ஆளுமை ஆளுவர் அன்னை ஆளுமை ஆளும் அடி அது அது நடத்திட்டோமே, யார்கிட்டையுமே அந்த குறிப்புகள் இல்லையோ, நடத்தியாச்சு அந்த மந்திரம்.
சரிங்க.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த அருகம்புல்லெல்லாம் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சசிரேகாவும் ப்ளஸ் யாரோ ஒருத்தர் இருந்தாங்க.
இவங்க வந்து பாக்கியா வந்திருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேர் இருந்தாங்க. ஆமாம்.
நீங்க
அடுத்த மந்திரம்.
அதான் நான் வரலீங்க.
ஆ ஆ அதாவது எட்டாவது மந்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இறைவன் கொடிபோல் நீண்ட அருகம்புல்லை மாலையாக அணிஞ்சிருக்கிறாரு, சந்தனக்கலவை அணிந்திருக்கிறாரு,
நான் நான் வந்தது
ம்.
நம்மை அடிமையாக கொண்டு ஆண்டவர் என்று அந்த பெண் தாயே என்று அழைத்து சொல்லுகிறாள்.
ம்.
நம்மை அடிமை கொண்ட இறைவனுடைய கையில் தாளம் இருக்குதுன்னு சொல்லுகிறாள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ.
அடுத்தது தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னை என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என் உள்ளம் ஐயம் இது என்னை அன்னை என்னும். உரை எழுதுவோம். இறைவன் அதாவது பிச்சை சொல்லுது என் மனமானது பிரிவிட்டு அந்த மந்திரமும் நடத்தியாச்சு. ஒம்போதும் ஒன்பதாவது மந்திரத்துக்கு மீண்டும் ஒரு தடவை பொருள் சொல்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
இறைவன் மாதொரு பாகனாக இருக்கிறான், ஆனாலும் தவ வடிவம் உடையவனாக இருக்கிறான். அது மாதொரு பாகன் என்பது போக வடிவம், தவ வடிவம் என்பது யோக வடிவம். மாதொரு பாகன் போக வடிவம், தவ வடிவம் என்பது யோக வடிவம். அவர் யாசகம் பெறுகின்றவராக இருக்கிறாள் இருக்கிறார் தாயே என்று சொல்லுகிறாள். அவர் யாசகம் பெறுபவராக இருக்கிறாள் தாயே என்று சொல்லுகிறாள். அவர் யாசகம் பெற்று மேலும் செல்லும்போது என் மனமானது பிரிந்து வருந்துகிறது. யாரை பிரிந்து யாசகம் பெறுவதற்காக அவர் போகும்போது நான் பார்க்குறேன், சந்தோஷமா இருக்காது. ஆனால் என்ன செய்கிறாரு, அவர் கடந்து போகும்போது அந்த பிரிவுக்காக நான் வருந்துகிறேன் தாயே என்று சொல்லுகிறாள் என்பது அந்த மந்திரம்.
என்னை விட்டு பிரிஞ்சு
அந்த பதிகம் நம்ம இப்போ பதிஞ்சோம்னா நிறைவாயிரும். அடுத்த
சரிங்க.
ம்.
மந்திரம் கொன்றை மதியமும் எழுதலாம்.
சரிங்க.
உரை: கொன்றை மலரும் பிறையும் வில்வ வில்வ இலையும் ஊமத்தம்பூவும் தலையில் கொண்டவர் இறைவன். தலையிற் கொண்டவர் இறைவன் தாயே என்று என்னை அழைத்து சொல்லுகிறாள். அவர் தலையில் நெருக்கமாக இவற்றை அணிந்து அணிந்திருக்கிறார்.
அவர் அணிந்த ஊமத்த மலரை பார்த்து எனக்கு உன்மத்தம் வருகிறது. உன்மத்தம் வருகிறதுனா பைத்தியம். சிவன் மேலே என்ன வருது? பைத்தியம் பிடிக்கிறதுன்னு சொல்கிறோமில்ல, உன்மத்தம். உன்மத்தம் பூ தான் ஊமத்தம் பூ சார். சரியான பேர் உன்மத்தம். ஏன்னா அதை பிடிச்சா அதை சாப்பிட்டா பைத்தியம் வந்துடும். அதனால் அது பேர் ப உன்மத்தம். உண்டாகிறது தாயே என்று அழைத்து சொல்லுகிறாள். குறிப்புரை: ஊமத்தை வந்து பித்து நிலையை உருவாக்கக்கூடியது. இங்கு அது அந்த உலகியல் பித்து பொருளில் வரல, இறைவன்பால் மயக்கத்தை ஏற்படுத்துவதை ஊமத்தை மேல் வைத்து சொன்னார். இறைவன் மேல் மயக்கத்தை ஏற்படுத்துவதை இறைவன் மேல் வைத்து சொன்னார், ஊமத்தை மேல் வைத்து சொன்னார். இன்று என்ற சொல்லுக்கு என்னை ஆட்கொண்ட போதுன்னு அர்த்தம். இப்போதான் பட்டர் ஆட்கொண்டதை சொன்னார், இங்கே மாணிக்கவாசகர். இன்று என்பது என்னை ஆட்கொண்டது. இந்த பதிகம் அகத்துறை பதிகம். அம்மானையில் வந்து சூடுவேன் பூங்கொன்றை என்று அங்கு கொன்றையை உயர்த்தி பேசிய மாணிக்கவாசகர் இங்கு எதை உயர்த்தி பேசுகிறாரு? ஊமத்தையை உயர்த்தி பேச, ஊமத்த மலரை உயர்த்தி பேசுகிறார். இறைவனுடைய இறைவன் எந்த எதையெல்லாம் தலையில் கொண்டிருக்கிறார் என்பதை பட்டர் அழகாக பட்டியல் கொடுக்கிறார். அழகாக இருக்குது. யார்? மாணிக்கவாசகர் பட்டியல் கொடுக்கிறார். ஒன்று கொன்றை, இரண்டு பிறை, மூன்று வில்வம், நான்கு ஊமத்தம். இதெல்லாம் தலையில் நெருக்கமாக வச்சிருக்காரு. அப்படின்னா நிறையா வச்சிருக்காருன்னு அர்த்தம். தலையில் நெருக்கமாக வைத்திருக்கிறார். கொன்றை எதன் குறியீடு? ஓமன்ற மந்திர குறியீடு. கொன்றை ஓமன்ற மந்திர குறியீடு. அதில் இருக்கின்ற தேன் பேரின்ப குறியீடு. அதனுடைய நிறம் அம்மையின் குறியீடு. அந்த பிரணவம் மந்திரமாகும் போது ஆச்சாரிய குறியீடு. பிரணவம் மந்திரமாகி மந்திரம்தான் உபதேசமாகுது. அப்போ அது என்ன குறியீடாயிரும்?
குரு.
அது போய் நேரே குரு மேலே போய் விழுந்துடும், ஆச்சாரிய குறியீடாக மாறிடும். இறைவனே குரு தானே. முருகன் குருன்னா சிவன் குரு தானே சார். ஆ குரு. அடுத்தது பிறையை இங்கு சொன்னது அடைக்கலம் கொடுத்து காத்தலை சொன்னது இறைவன். இப்போ சமீபத்திலோட பிறைக்கு விளக்கம் தேவாரத்தில் கூட நம்ம பார்த்தோம். பிறையை எதுக்கு எடுத்துக்கிடணும்? இறைவன் வந்து அடைக்கலம் கொடுத்தலை காட்டியது.
இறைவன் அடைக்கலம் கொடுப்பவனாக இருக்கிறான். சமீபத்தில் கூட ஒரு பதிவு சொல்லியிருந்தோம், இறைவன் ஏன் உயிர்களுக்கு இப்படி உதவுகிறான்? அதற்கு விளக்கம் சொல்லியிருக்காங்க பண்டார சாஸ்திரத்தில். பெருங்கருணையாளனாக இருப்பதால் உதவுவது அவன் கடமையாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவன் ஏன் உயிர்களுக்கு இப்படி உதவுறான்னா, பெருங்கருணையாளனாக இருப்பதால் உதவுவது அவன் கடமையாகிறது. சார், ரோட்டில் ஒருத்தன் ஒரு ஆக்சிடென்ட் பட்டு கீழே விழுந்து கிடக்கிறான். நம்ம எல்லாருமே ஒரே மாதிரி உதவி செய்ய மாட்டாங்க. சிலர் வந்து அந்த பக்கம் நின்னுட்டு என்ன சார்பா ஆக்சிடென்ட் சார், ஒருத்தர் அடிபட்டு அப்படியா அப்படின்னு ஒருத்தன் போயிடுவான். இன்னொருத்தன் போகிற போக்கிலே பார்த்துட்டு போவான். சிலர் பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்தி ஓரம் போட்டுட்டு பக்கத்தில் வந்து ஹெல்ப் பண்ணி வண்டியிலேருந்து தூக்கி போட்டு ஹெல்ப் பண்ணுவான். அதில் நிறைய வகை இருக்குது, உண்டா இல்லையா? அதுபோல தான் நம்ம இதை என்ன செய்யணும், பார்க்கணும். அதுபோல தான் இந்த இடத்தையும் நாம் பார்க்கணும். அதாவது எதை அந்த அடைக்கலம் கொடுத்தல் என்பது, அதுதான் நான் சொன்னேன். அந்த மனிதனுக்கு மனிதன் அருள் வேறுபடுறதுல தான் அவனுக்கு செய்கிற உதவியும் என்ன செய்கிறது, வேறுபடுகிறது. இறைவனுக்கு ஏன் ரொம்ப அருள் இருக்குன்னா அவனுடைய கருணையாளனாக இருக்கிறதுனால நம்மள நம்ம பார்த்துட்டு இருக்கிற மாதிரி அவனால் என்ன செய்ய முடியல, பார்த்து கொண்டு.
பார்க்க முடியாது.
அதான் பெரிய புராணத்தில் தரித்திலர் தேவதேவர்னு இருக்குது. அதாவது அரிவாழ்த்தாய நாயனார் தன் கழுத்தை அறுக்க அறுக்கின்ற முயற்சியின் போது வரப்பினுடைய அந்த வயல் நிலத்தின் வெடிப்பிலிருந்து வர்றார். தரிக்க முடியாம தான், தாங்க முடியல அவரால். கண்ணப்பர் இரண்டாவது கண்ணை பிடுங்க செல்லும் போது அங்கேயே வந்து கண்ணப்ப நில் என்று தோன்றார், அவரால் தாங்க முடியல. அதுபோல திருக்குறிப்பு தொண்டநாயனாருடைய அவர் கல்லையில் க தலையை முட்ட போகும்போது எதிலிருந்தே வருது கையை, அதுதான் இதுதான் அந்த கருணைக்கான அடையாளம்.
கல்லிலிருந்து
இப்போ நாம் வந்து அந்த ஒருத்தர் உதவியை கேட்டாலும், இப்போ ஒருத்தர் உதவி கேட்டாலுமே நம்முடைய இப்போ நீங்கள் பேங்கில் இருக்கிறோம் அல்லது நம்ம ஒரு தாலுகா ஆஃபீஸில் இருக்கிறோம், யாரோ ஒருத்தர் கூப்பிட்டோன்னா அப்படியே பறந்து வந்துட மாட்டோம். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கப்பா, வந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடும், இல்லைன்னா நான் திரும்ப வரணும், திரும்ப அங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து பத்து கிலோமீட்டர் இங்கே வந்துன்னு சொல்லுவோம். ஆனால் இறைவன் அப்படி சொல்கிறது இல்லைல்ல. ஆ அதுதான் இறைவனுக்குள்ள வித்தியாசம். ஆ அதைத்தான் அந்த சந்திரன் மேல் வைத்து பேசுவதை காட்டுகிறோம். ஊமத்த மலரை இறைவன் வைத்திருப்பதற்கு என்ன அடையாளம்னா, அவன் பித்தன். பித்தா பிறைசூடி, அடுத்த வரி பெருமானே அருளாளன், அதனால் பித்தன்.
அருளால்
அப்படி சொல்லணும். திருவா தேவாரத்துக்கு பொருளை மாத்தியாச்சு. பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, அவன் பெருமான், அவன் அருளாளன், அதனால் பித்தன், அதனால் பித்தன். எனவே இறைவன் அருளாளனாக இருப்பதனால் பித்தனாக இருக்கிறான். அந்த பித்தனாக இருத்தல் என்பது அந்த கந்தபுராணத்தில் முருகனை பார்த்து வள்ளி பித்து பிடித்தவர் என்று சொல்கிறார். முருகனை பார்த்து வள்ளி பித்து பிடித்தவர் போல் பிதற்றுகிறீர் என்று சொல்லுகிறார்.
வழக்கிலே ஒரு குழந்தையின் மேல் ஒரு தாய் எடுக்கிற அக்கறையை பார்த்து நம்ம என்ன சொல்றோம்? பெத்த மனம் பித்து என்று சொல்லுகிறோம்.
பித்து.
எனவே இறைவன் ஊமத்தை வைத்திருப்பது என்ன குறியீடு என்றால், உயிர்கள் மேல் அவன் கொண்டிருக்கிற அளவற்ற அன்பு. உயிர்கள் மேல் அவன் கொண்டிருக்கிற அளவற்ற அன்புக்கு பேர் தான் பித்து. சிவனை பித்தன் பித்தன் என்று சொல்லுவது நம்மால் சராசரி உலகியல் பித்தன்ல நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த பித்தல்ல, அந்த அவனுடைய அளவற்ற அன்பு. சுந்தரரை தடுத்தாழ்வதற்காக அவர் அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படுறாரு, எவ்வளோ கஷ்டப்படுகிறார். வள்ளியை வந்து குறமகளை மணப்பதற்காக போய் வள்ளி தான் அவரை பார்த்து நீங்கள் வந்து பித்து பிடிச்சிருக்கிறாங்க, அதை அவர் ஏற்று சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார் முருகர். அதே மாதிரி சிவஞான போதத்தில் பன்னிரெண்டாம் நூற்பாவில் பித்து பத்தர்னு ஒரு வெண்பாவில் இருக்கு. பித்து பத்தர் இனத்தராய் என்று இருக்கிறது. பக்தர்கள் யாராக இருக்கணும்?
பித்து பத்து.
பித்தர்களாக இருக்கணும். பத்தர்கள் பித்தராக இருக்கணும். மாணிக்கவாசகர் சிரி என்னை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்கன்னு சொல்றாருல, என்ன காரணம்னா அந்த நிலைக்கு போயிட்டார்.
பித்தரனை பகர் பித்தர் என்று என்னை பகர்வது ஒரு காரணம்.
ஆமா, ஆ அந்த நிலைக்கு அவர் போயிட்டார். பட்டர் அந்த நிலைக்கு போயிட்டார், ராமகிருஷ்ணன் அந்த நிலைக்கு போயிட்டாரு, ஞானிகள் அந்த நிலைக்கு போயிடுவாங்க. பார்க்குறவனுக்கு யார் மாதிரி தெரியணும்? பித்தன் மாதிரி தெரியணும்.
பைத்தியம்.
ஒரு ஒரு சில காசு காசு நலைகிறவனை பார்த்து இவன் பண பித்துன்னு சொன்னே ஏகப்பட்ட பணம் வச்சுருப்பான். அதே மாதிரி சமயத்தில் பித்துனா அருள் நிறையா வச்சுருப்பான். அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். ம் எனவே இங்கு பித்து இரண்டு வகையாக பார்க்கப்பட வேண்டும். ஒன்று இறைவன் உயிர்கள் மேல் கொண்ட பேரன்பு, இன்னொன்று உயிர்கள் இறைவன் மேல் வைக்கிற அன்பு. ரெண்டையும் எடுக்கணும். ஒன்று நம்ம ஒன் வேலை எடுக்க முடியாது. இதை தாய் அன்பும் பிள்ளை அன்பும் சேர்ந்தது தான் சார் அன்பு.
ஆமாம்.
ஒன்று வேலை எடுக்கவே முடியாது, எந்த ஸ்டேஜ்லையும் எடுக்க முடியாது. இதில் எனக்கு பித்து தோன்றியது என்று அவள் சொல்லுகிறாள். அவனும் பித்தனாக இருக்கிறான், நானும் பித்த பித்தானேங்கிறாள். கண்ணப்ப நாயனார் புராணத்தில் பொதுவாக நம்முடைய சமய நூல்களில் இறைவனை பசுவாகவும் ஆன்மாக்களை கன்றாகவும் சொல்லுவோம். ஆனால் கண்ணப்ப நாயனார் புராணத்தில் கண்ணப்பர் பசுவான் இருக்கிறாரு, இறைவன் யாராகிறாரு? கன்றுக்குட்டி ஆகிறார். அது ஒரு பித்து நிலை. அதனால தான் இறைவனை போய் மோந்து பார்க்கவும், கட்டி பிடிக்கவும், பிரிஞ்சு போகவும், திரும்ப வந்து நிற்கவும் பார்க்குறவங்க என்ன சொன்னாங்க? அவர் கூட வந்தவங்க, இவனுக்கு ஏதோ ஆகிவிட்டது. நாடன் காடன் என்ன சொன்னாங்க? என்னமோ ஆயிற்று. அந்த என்னமோ ஆயிற்றுன்னு என்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறானோ அன்னைக்கு தான் நமக்கு நல்லது ஆயிற்றுன்னு அர்த்தம். ஆமாம், புரியுதா? அதைத்தான் இங்கு பித்து என்ற வார்த்தையில் வைத்து சொன்னார். இதை நாம் பதிவு செய்து இந்த திருவாசக பகுதியை நிறைவு செய்கிறோம். நல்ல பகுதியாக பண்ணோம். அடுத்தது குயில் பத்துக்கு போகணும். ஆத்ம ஆத்ம இரக்கம் கீதமினிய குயிலேங்கிறத பிறகு படிக்கணும். வகுப்பு நிறைவாகிறது. சிவாய நம.
போட்டாங்க அம்மா. குடிங்க, பரவாயில்ல, குளிர் தானே.